வணக்கம். Cine Cine Mini Mini nadhiyaவை பற்றி ஒரு அருமையான தகவலை நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, உங்களுக்கே நல்லா தெரியும் இல்லையா, பூவே பூச்சூடவா திரைப்படம் எந்த அளவிற்கு nadhiyaவிற்கு பட உலகில் மிகப்பெரிய பெயரையும் புகழையும் வாங்கி கொடுத்தது அப்படின்னு தெரியும் இல்லையா. பூவே பூச்சூடவா வந்து இரநூறு நாட்கள் ஓடி சாதனை புரிந்தது. அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் ஃபாசில். அந்த திரைப்படம் தமிழில் வருவதற்கு முன்பே நோக்கு எத்தா தூரத்து கண்ணும் நட்டு அப்படின்ற பேரில் மலையாளத்தில் தயாராகி மலையாளத்தில் ஃபாசில் இயக்கி அங்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அது அமைந்து அதற்கு பிறகு தமிழிலும் வெளியாகி பூவே பூச்சூடவா மிகப்பெரிய சாதனையை புரிந்தது. nadhiyaவினுடைய வீடு மும்பை. அவங்க அப்பா அம்மா எல்லாருமே மும்பையில் தான் இருந்தாங்க. பூவே பூச்சூடவா சூப்பர் ஹிட் ஆன பிறகு nadhiyaவை வந்து இங்கே பல நிறுவனங்கள் கதாநாயகியாக கமிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க சென்னையில். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு படம் pookalai pareekatheergal அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தை தயாரித்த பட நிறுவனம் ராஜகாளியம்மன், ராஜகாளியம்மன் மூவிஸ். அந்த ராஜகாளியம்மன் மூவிஸ் தயாரிக்கக்கூடிய முதல் திரைப்படம் அது pookalai pareekatheergal. அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் வி அழகப்பன். அதுக்கு முன்னாடி ஆகாய தாமரைகள் அப்படின்னு சொல்லி சுரேஷ் ரேவதியை வச்சு ஹிட் மூவியை கொடுத்த இயக்குனர். அவருடைய அடுத்த படம் இந்த படம். சுரேஷை கமிட் பண்ணியாச்சு. கதாநாயகியாக இப்போ யார் கமிட் பண்ணுறது அப்படின்னா மனசுக்குள்ளே இவங்க நினைக்கிறது nadhiya. பூவே பூச்சூடவா ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு, nadhiyaவை கதாநாயகியாக நம்ம கமிட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி இவங்க மனசுக்குள்ளே முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, இவங்களை விட பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் nadhiyaவை கமிட் பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டு கிடக்குறாங்க. இது புது நிறுவனம், nadhiyaவை கமிட் பண்ணுறது ஈஸியான மேட்ரா? அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த படத்திற்கு ஃபைனான்ஸ் செய்த ஒருவர் ஆடிட்டர் சேஷாத்ரின்னு பேர். எனக்கு கூட அவர் நெருங்கிய நண்பர் தான் ஆடிட்டர் சேஷாத்ரி. அவர் ரொம்ப அப்போ புகழ்பெற்ற ஆடிட்டராக இருந்தார். அவர் வந்து இவங்ககிட்ட சொல்லி அவர் அந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணார். அவர் சொல்லி nadhiya கதாநாயகியாக கமிட் பண்ணுங்கள், nadhiya இருந்தால் நல்லாயிருக்கும், ஏரியாலாம் பிஸ்னஸ் ஆகும், டிஸ்ட்ரிபியூட்டர் ஃபுல்லாக படத்தை வாங்கிடுவாங்க, மக்களும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், nadhiya நடிக்கிற படம் பூவே பூச்சூடவாவுக்கு அடுத்த படம் அப்படின்றனால ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அதனால் இப்போ எல்லோரும் இங்கே காத்துக்கிட்டு கிடக்குறாங்க. நீங்கள் எல்லோரும் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம இங்கே காத்துக்கிட்டு கிடந்தோம்னா பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் முன்னாடி இருக்காங்க. அந்த படத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு nadhiya கொடுப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் அவங்க எப்போ வருவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்க வேண்டாம். ஸ்ட்ரைட்டாக வந்து பாம்பேக்கு போயிருங்க. பாம்பேக்கு போய் nadhiyaவை கமிட் பண்ணிடுங்க. அந்த காலத்தில் இதெல்லாம் சும்மா பெரிய மிகப்பெரிய விஷயம். ஃப்ளைட்டில் டிக்கெட் எடுத்து கொடுத்து, இன்னும் சொல்ல போனால் அந்த ஆடிட்டர் சேஷாத்ரி இருக்கார்ல, அவர் என்கிட்ட சிரிச்சுக்கிட்டே சொன்னார் இதை. இந்த விஷயம் ஏன்னா அந்த படத்துக்கு பிஆர்ஓவே நான் தானே, அதனால் எனக்கு அழகப்பன் சார் என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, தரங்க சண்முகம், மோகன் நடராஜன் எல்லாருமே என்னுடைய நெருங்கிய நண்பர்கள். அதனால் எல்லா விஷயமே எனக்கு தெரியும். இருந்தால் கூட சில வருஷத்துக்கு முன்னாடி ஆடிட்டர் சேஷாத்ரிகிட்ட வந்து ஒரு தேநீர் கடையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அவருடைய வெர்ஷனாக அவர் இதை சொல்லட்டுமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு nadhiyaவை கமிட் பண்ணி அப்படின்னு வந்து அது அதுக்கு பின்னாடி என்ன சார் கதை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவர் சிரிச்சுக்கிட்டே ஒரு மேட்டர் சொன்னார். நான் தான் ஃப்ளைட்டில் நான் தான் டிக்கெட் எடுத்து கொடுத்தேன், அழகு பண்ணிட்டோம், தரங்க சண்முகத்திட்டோம், டிக்கெட் எடுத்து கொடுத்து நீங்கள் பாம்பேக்கு போங்க, பாம்பேக்கு போயிட்டு ஃப்ளைட்டில் நாங்கள் வந்தோம்னு சொல்லுங்கள். ஏன்னா போகும்போதே நாங்கள் ஃப்ளைட்டில் வரோம், வந்த உடனே உங்கள்கிட்ட வீட்டில் வந்து கதை சொல்கிறோம் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். போய் காசை கொடுங்க, கமிட் பண்ணுங்கள், கதையை சொல்லுங்கள், முழு மேட்ரு ஓவர். இங்கேருந்து ஃப்ளைட்டில் போங்க. ஏன்னா அந்த காலத்தில் வந்து ஃப்ளைட்டில் போகிறது அப்படின்னா அது அந்த காலத்தில் பெரிய மிகப்பெரிய மேட்ரு அதெல்லாம். இப்போ நம்மளை கமிட் பண்ணுறதுக்கு ஃப்ளைட்டில் வந்திருக்காங்களா சென்னையிலேருந்து அப்படின்ற மாதிரி அவர் சிரிச்சுக்கிட்டே இப்படின்னு சொன்னார். ஃப்ளைட்டில் போங்க, கமிட் பண்ணுங்கள், கமிட் பண்ணி முடிச்சுட்டு திரும்பி நீங்கள் மெட்ராஸ்க்கு வரீங்களே, நீங்கள் அங்கேருந்து நடந்தே கூட வாங்க, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது அப்படின்னு. அந்த இந்த வா இதை சொல்லும்போது எனக்கே சிரிப்பு வந்துச்சு. இதே பேட்டர்னில் சொன்னீங்கன்னு கேட்டேன். ஆமாம், இதே தான் சொன்னேன், ஃப்ளைட்டில் போங்க, வரும்போது நீங்கள் நடந்து வந்தால் கூட எனக்கு ஓகே தான். சரின்னு சொல்லிட்டு போனாங்க. nadhiyaட்ட கதை சொன்னாங்க. nadhiyaவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பிடிச்சி போன பிறகு nadhiya கமிட் ஆகிடுச்சு. கதாநாயகி அப்போ கமிட் பண்ணிட்டாங்க. கமிட் பண்ணாச்சு. அப்புறம் என்கிட்ட வந்து அழகப்பன் சார் வந்து சொன்னார், இது மாதிரி சார் nadhiya கமிட் ஆகிடுச்சு, அதனால் சுரேஷ் nadhiya நடிக்கும் pookalai pareekatheergal அப்படின்ற மாதிரி போட்டு பேப்பரில் நியூஸ் ஃப்ளாஷ் பண்ணி விட்ருங்க சார்னு. நான் பேப்பரில் நியூஸ் ஃப்ளாஷ் பண்ணி விட்டேன். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி அந்த படம் ஆல் ஏரியா சொல்லிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ பிஸ்னஸ் ஆயிடுச்சு. எல்லா ஏரியாவும் பிஸ்னஸ் ஆயிடுச்சு. அது அது கொடைக்கானல், ஊட்டி, மூணாறு அந்த இடங்களையெல்லாம் படப்பிடிப்பு நடந்துச்சு. அருமையான காதல் கதை, எக்ஸ்ட்ரானரியான சப்ஜெக்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இன்றைக்கும் காலங்கள் கடந்து ஓடி போச்சு. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அந்த pookalai pareekatheergal திரைப்படம் இருக்குல்ல, அந்த படம் அந்த உருவான காலகட்டத்தில் அந்த படத்தில் எப்படிப்பட்ட பாடல்கள் அமைந்தன, அந்த பாடல் காட்சிகள் எந்த அளவுக்கு அருமையாக படமாக்கப்பட்டிருந்தன, அழகப்பன் சார் வந்து எந்த அளவிற்கு அந்த கவித்துவ தன்மை கொண்ட காதல் கதையை மிக அருமையாக இயக்கி இருந்தார் அப்படின்றதெல்லாம் இன்றைக்கி நினச்சி பார்க்கும்போது கூட எனக்கே கூட நான் ஒர்க் பண்ண படங்கள்லேயே, நான் மக்கள் தொடர்பாளராக பணியாற்றிய படங்கள்லேயே மிகச்சிறந்த திரைப்படங்கள் அப்படின்னு ஒரு பத்து திரைப்படங்களை நானே செலக்ட் பண்ணால் அந்த பத்து திரைப்படங்களில் ஒரு திரைப்படம் pookalai pareekatheergal. இதை தாண்டி இன்னொரு தகவல் இருக்குது. அந்த படம் திரைக்கு வரும்போது அந்த படத்துடன் திரைக்கு வந்த திரைப்படம் கமலஹாசன் கதாநாயகனாக நடித்து கமலஹாசன் தயாரித்த விக்ரம், விக்ரம் நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட் பார்ட், அதுவும் பூக்களை பறிக்காதீர்களும் ஒரே நாள் ரிலீஸ். விக்ரம் எவ்வளோ பெரிய படம்! அந்த படத்தை இயக்கியவர் நட்சத்திர இயக்குனரான ராஜசேகர். அப்போ வந்து ராஜசேகர் வந்து தொடர்ந்து வெற்றி படங்களை இயக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இயக்குனர். அவர் டைரக்ஷனில் தயாரான படம் சுஜாதா கதை வசனம் எழுதிய படம். பெரிய அளவில் எதிர்பார்ப்பு உருவாக்கி தயாரிக்கப்பட்ட திரைப்படம் விக்ரம். அந்த படம் திரைக்கு வரும்போது திரைக்கு வந்த படம் pookalai pareekatheergal. விக்ரமனுடைய பட்ஜெட் என்ன, பூக்களை பறிக்காதீர்களுடைய பட்ஜெட் என்ன? விக்ரமில் வந்து கமலஹாசன் கதாநாயகன், இதில் வந்து சுரேஷ் கதாநாயகன். ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னா, விக்ரம் திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை, பரவாயில்லாமல் ஓடிச்சு. pookalai pareekatheergal நூறு நாட்கள் ஓடி சாதனை புரிந்தது அப்படின்னு. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு pookalai pareekatheergal என்ற திரைப்படத்திற்கு பின்னால் இப்படிப்பட்ட அருமையான தகவல்கள் இருக்கின்றன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.